ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சம்பங்கி, கலர் சாமந்தி, எல்லோ சாமந்தி, அப்புறம் அருகம்புல் இது நாலுத்தையும் சேர்த்து ஒரு அழகான சின்ன மாலை நாமே வீட்டில் எப்படி ஊசியில் எப்படி கோக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். போன முறை உள்ள நூலில் வந்து கட்டுறது எப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த முறை ஊசியில் கோர்த்து நாம் எப்படி மாலை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அருகம்புல் வந்து ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். இதை வந்து முதல்ல இந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாம். இப்போ நாம் ஏன்னா அருகம்புல் வந்து அப்படியே நாம் கோக்க முடியாது. அதனால இந்த மாதிரி வந்து நம்ம மடக்கி மடக்கி கரெக்டாக வந்து நமக்கு எந்த அகலத்துக்கு தேவையோ அந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம்னா அது கோக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அருகம்புல் சேர்த்த மாலைன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து சிவபெருமான் எதிர்க்க நந்தியம்பெருமான் இருக்கார் இல்லையா, அவருக்கும் வந்து அருகம்புல்னா ரொம்ப விசேஷம். அவருக்கும் வந்து பிரதோஷ நாளில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக மடக்கிட்டு நடுவில் வந்து நூல் போட்டு நல்லா கட்டிக்கோங்க. நான் பூ கட்டுற நூல் தான்ப்பா எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கட்டாமல் கொஞ்சம் பாருங்கள் அந்த மாதிரி அகலமாக வந்து கட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நடுவில் ஊசி குத்துனாலும் நிற்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாட்டு பூ கட்டுற நாட்டு தாங்க போட்டிருக்கேன். அதே வந்து போட்டு நல்லா டைட்டாக முடி போட்டுக்கோங்க. இப்போ மிச்ச நூலை கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட்டி வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூவோட அகலத்துக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அகலமாகவும் கட்ட வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் கட்ட வேண்டாம். ரொம்ப அகலமாக இருந்தால் வெளியே ரொம்ப நீட்டிகிட்டு இருக்கும், ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா உள்ளே தள்ளிடும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கட்டி வச்சுக்கோங்க. நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பீஸ் கட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு தகுந்த அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி நான் க எடுத்துருக்கிற லென்த்துக்கு இந்த அளவுக்கு நான் கட்டி வச்சுருக்கேன். ஒரு முப்பது பீஸ் கட்டி வச்சுருக்கேன். இப்போ எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல சம்பங்கி கட்டிக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் சிக்ஸு நூ ஊசின்னு கேட்டால் கொடுப்பாங்க கடையில், அதை வாங்கிக்கோங்க. சாதாரண பூ கட்டுற நூல் தான் இப்போ எடுத்திருக்கேன், அதை கோத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த லென்த்துக்கு கொஞ்சம் நூல் நல்லா லென்த்தாகவே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெரிய முடியாக வந்து போட்டுக்கோங்க. ஒரு வேளை வந்து பூ வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் வெளியே போகாத இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் கோக்குறப்ப ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து நூல் விட்டுட்டே வந்து நிறுத்துங்க, மொத்தத்தையும் இழுத்துற வேண்டாம். இப்போ இந்த கோக்குறீங்க இல்லையா சம்பங்கி, அது கோக்குறப்ப இந்த பாருங்கள், இதை வைக்கிறப்பே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றி வர மாதிரி அந்த கேப் தெரியாமல் நல்லா அழகாக ரவுண்டாக வர மாதிரி பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நம்ம வைக்கிறப்பே வந்து அந்த அந்த லெவலுக்கு வச்சுட்டு வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் டைட் பண்ணிங்கன்னா அது நகராமல் அழகாக அந்த மாதிரி ரவுண்டாக மாலை மாதிரியே நிற்கும். இதே மாதிரி நாம் சுற்றி சுற்றி வர மாதிரி கரெக்டாக வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக வந்து மாலை கோக்குறப்ப அவங்க மாலை கட்டுறப்ப எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் டைட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து டைட் பண்ணிடாதீங்க, நகர்த்த முடியாது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் செவ்வந்தி கட்டிக்கலாம். இது நடுவில் பார்த்து குத்துங்க, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நான் க நான் கோக்குறப்பே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பூ வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் சைட்லெல்லாம் குத்துனீங்கன்னா நூ தூள் தூளாக ஆகிடுது. அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து கரெக்டாக வந்து நடுவில் குத்துங்க. ஒரு மூணு பூ நான் குத்திருக்கேன்ப்பா. நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ சாமந்தி, அது ஒரு மூணு பூ அதே மாதிரி குத்திக்கோங்க. கரெக்டாக நடுவில் வர மாதிரி பார்த்து குத்திக்கோங்க. இது மூணு முடிச்சதுமே நிதானமாக வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் டைட் பண்ணி ஒன்றா வச்சுக்கோங்க. கேப் இருக்க வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு மாலை மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அடுத்து நம்ம கட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த அருகம்புல், நான் சொன்ன மாதிரி அது நடுவில் குத்துங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நூல் வந்து நம்ம குத்துற நூல் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். கரெக்டாக இருக்கும், க்ரிப்பாக இருக்கும். இதே வந்து இதே மாதிரி ரவுண்டாக வர மாதிரி கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க, மாற்றி மாற்றி வர மாதிரி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ செவ்வந்தி கோத்துக்கலாம். எல்லோ செவ்வந்திக்கு அடுத்து மறுபடியும் வந்து கலர் செவ்வந்தி வச்சுருக்கேன். அதாவது அந்த க எல்லோ செவ்வந்தி அருகம்புல்லு ஒரு செட்டு மாதிரி, அது பிரித்து காட்டுறதுக்கு வந்து கலர் செவ்வந்தி. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ கலர் செவ்வந்தி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ செவ்வந்தி வைக்கிறீங்க இல்லையா, அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அருகம்புல் வைங்க. அருகம்புல்லும் அந்த எல்லோ செவ்வந்தி ஒரு செட்டு மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அதை பிரித்து காட்டுறதுக்கு வந்து அந்த கலர் செவ்வந்தி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இவங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, அந்த எல்லோ செவ்வந்தி அருகம்புல், அதை பிரிக்கிறதுக்காக வந்து கலர் செவ்வந்தி. இது முடிச்சதுமே அது ரெண்டு செட்டு வச்சுருக்கேன். அது முடிச்சதுமே மறுபடியும் வந்து அந்த பழைய மாதிரி முதல்ல ஆரம்பத்தில் வச்ச மாதிரி சம்பங்கி கோத்துக்கோங்க. மேலே எந்த அளவுக்கு வச்சிங்களோ அதே அளவுக்கு கீழே வச்சுட்டு ம ரெண்டு செட்டு அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் மாலைக்கு. இப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றா முடி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு முடி போட்டுக்கோங்க, ரொம்ப இருக்க வேண்டாம், பார்த்து கட் பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு ரெண்டு முடி போட்டுட்டு அந்த நூல் அப்படியே இருக்கட்டும், பிரிச்சிடாதீங்க. இப்போ கீழே வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பங்கியில் முடிச்சிருக்கோம், வெள்ளை கலரில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து மஞ்சள் செவந்தி வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு எடுப்பாக இருக்காது. அதனால் வந்து முதல்ல கலர் செவந்தி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ செவந்தி வைங்க. அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் வைங்க. மறுபடியும் வந்து ஒரு எல்லோ செவந்தி, ஒரு கலர் செவந்தி. உங்களுக்கு அது வைக்கிறப்பே வந்து உங்களுக்கு ஒரு கலர் வந்து நம்ம ஒரு ஐடியா பண்ணி வைக்கிறதாங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க.
உள்ளே நம்ம வந்து மாலை கட்டியிருக்குல்ல, ஏறக்குறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கிற மாதிரி கொஞ்சம் சின்னதாக கட்டிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது பிரித்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன காம்பை வந்து முடி போட்டுக்கோங்க. ஏன்னா இது கடைசிங்கிறதுனால நீங்கள் முடி போட்டாலுமே வந்து அந்த செவ்வந்தியில் நிற்காது. அதுக்காக ஒரு காம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த செவ்வந்தியோட காம்பே இருக்கு இல்லைங்களா, அதே வந்து ஒரு முடி போட்டுட்டு அந்த கொஞ்சத்தை வந்து லைட்டாக வந்து அது கிட்ட இழுத்துக்கலாம். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா நூலை கட் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. காம்பு வந்து ரொம்ப அகலமாக வேண்டாம், கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த கொஞ்சத்தை பாருங்கள், அந்த காம்புக்கு கிட்ட இருக்கிற மாதிரி நிதானமாக தள்ளி டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. இதை வந்து நாம் மாலையோட ஜாயின் பண்ணிக்கலாம். முடி போடுறப்ப கொஞ்சம் நிதானமாகவே போடுங்க. ஒரு ரெண்டு மூணு முடி போடுங்க, அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமலும் இருக்கும். இப்போ நாம் ஒரு சின்ன அழகான மாலை வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா நூல் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருக்கோம் இல்லையா, அது வந்து அப்படியே நாம் வந்து சாமிக்கிட்ட போட முடியாது. அதை ஜாயின் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நல்லா கனமாக வந்து ஒரு ரெண்டு மூணு த்ரெட்டு வர மாதிரி சேர்த்து நூல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கோயிலில் ஒரு வேளை கொடுக்குறதா இருந்தாலும் போட்டிங்கன்னா வந்து சிலை மேலே போட்டிங்கன்னா தாங்கும். இல்லை வீட்டில் போடுறதுனாலுமே வந்து அந்த மானியில் கோக்கிறதுக்கு ஒரு அகலம் வேணும் இல்லையா, அதுக்காக. இப்போ நான் வந்து கோயிலில் கொடுக்குற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் வீட்டில் மா மானியில் மாட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் வந்து தனித்தனியாக வந்து நூல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்றா தான் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். ஏன்னா கோயிலில் கொடுத்தோம்னா, நான் கோயிலில் தான் கொடுத்தேன், நந்தியம் பெருமானுக்கு கொடுத்தேன். நல்லா அழகாக வந்து அவர் மேலே போட்டாங்க. அந்த மாதிரி போடுறப்ப சிலைக்கு போடுறப்ப உங்களுக்கு ஒத்த நூல் போட்டிங்கன்னா கொஞ்சம் கட் ஆகிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு த்ரெட்டு சேர்க்கிற மாதிரி சேர்த்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அவருக்கு நல்லா அழகாக கரெக்டாக இப்போ போட்டாச்சு. இதை வீட்டில் மட்டும்தான் போட போகிறீங்க, அப்போ வீட்லேயே ஆணியில் மாட்ட போகிறீங்கன்னா இதை வந்து ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக கட்டிக்கோங்க ஆணியில் மாட்டுற மாதிரி. பார்க்குறதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வேறு கலர்ஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா அழகாக கட்டலாம். அருகம்புல் சேர்த்து கட்டுனதுனால இது வந்து பிள்ளையாருக்கு நீங்கள் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு சேர்த்து சேர்த்து போடலாம், இல்லாட்டி சங்கட சதுர்த்திக்கு கொடுக்கலாம், இல்லை பிரதோஷம் அன்னைக்கு வந்து நந்தியம் பெருமானுக்கு கொடுக்கலாம். நீங்கள் கட்டி பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.